வணக்கம் நண்பர்களே, இது உங்களுடைய அன்புள்ள அம்மா ஆறுசக்தி யூடியூப் சேனல். இப்போ என்ன பார்க்க வந்திருக்கோன்னா ஒரு செடியை பற்றி தான். இது என்ன செடினா எருக்களஞ்செடி பார்த்துக்கோங்க. ஊதா கலரில் பூக்கும். இது வந்து ஊதா கலர் எருக்களஞ்செடி. இதிலே இன்னொரு வகை இருக்குது. அது என்னென்னா வெள்ளை கலர் எருக்களஞ்செடி. அது வந்து சிவன் கோயிலில் நந்திக்கு வந்து மாலையாக தொடுத்து போடுவாங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. எங்கள் தோட்டத்தில் வந்து நிறையா அந்த ஊதா கலரு எருக்களஞ்செடி தான் இருக்குது. பாருங்கள், பூ எவ்வளோ அழகாக பூத்துருக்கு. இதில் வந்து இந்த நடுவில் உள்ள அந்த மொட்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த சைடில் உள்ள அந்த எதழெல்லாம் பிச்சுட்டு அந்த நடுவில் உள்ள அந்த மொட்டை மட்டும் நந்திக்கு வந்து மாலையாக கட்டி போடுவாங்க. அது வந்து வெள்ளை எருக்களஞ்செடியில் உள்ள பூவில் அது வந்து வெள்ளையாக தான் இருக்கும் அந்த நடுவில் உள்ள மொட்டு. அதே மாதிரி பூ எவ்வளோ அழகாக விரிஞ்சிருக்கு பார்த்தீங்களா. எங்கள் தோட்டத்தில் இது நிறையா இருக்குது. அதே மாதிரி இன்னொரு சின்னதாக ஒரு கதை சொல்கிறேன் பாருங்கள். நாங்கள் வந்து சின்ன வயசில் ஸ்கூல் படிக்கும்போது காலாண்டு, அரையாண்டு, முழு ஆண்டு தேர்வு எழுதுவோம்ல, அதில் வந்து முழு ஆண்டு தேர்வு எழுதும்போது பாஸா ஃபெயிலா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக என்ன பண்ணுவோம்னா, இந்த இருக்குல்ல அந்த மொட்டை வந்து இப்படி அமுக்குவோம். அமுக்கும் போது ஒரு சொடுக்கு சவுண்டு கேட்கும். அப்படி சொடுக்கு சவுண்டு கேட்டுட்டுனா பாஸுன்னு அர்த்தம். அதுவே சொடுக்கு சவுண்டு கேட்காம அப்படி வெறுமனே அமுக்கப்பட்டுச்சுன்னா அது வந்து ஃபெயில்னு அர்த்தம் அப்படின்னு நாங்களே சொல்லிப்போம். இங்கே பாருங்கள், உங்களுக்காக இன்னொருக்கா சொல்லி காமிக்கிறேன். பாஸா ஃபெயிலா, பாஸா ஃபெயிலா, பாஸா ஃபெயிலா, பாஸு. பாஸா ஃபெயிலா, பாஸா ஃபெயிலா, பாஸா ஃபெயிலா, பாஸு. பாஸா ஃபெயிலா, பாஸா ஃபெயிலா, பாஸா ஃபெயிலா, பாஸு. இந்த மாதிரி தான் பார்த்துக்கோங்க. எவ்வளோ அழகாக இருக்குல்ல. சின்ன வயசில் இதுவே தான் எங்களுக்கு விளையாடுறது வேலை. ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.